சொல்கிறேன், நான் கலைஞரோட கோச்சு அன்னைக்கே கோச்சுக்கல, அதனால நான் உங்களுக்கு கோச்சு சொல்கிறேன். ஏன் லேட்டு? துரைமுருகனை கேட்குறாரு, அண்ணே முடி வெட்டிட்டு வந்தேன்ன. எவ்வளோயா கொடுத்த முடி வெட்ட? அண்ணே 2000 ரூபா கொடுத்தேண்ணே. 2000மா? பெரிய ஆள் தான் யாரு. பொன்முடி நீ எவ்வளோ கொடுக்குற? அண்ணே நான் 1500. இன்னொரு ஆளை கேட்டார், அண்ணன் பாலுன்னு நினைக்கிறேன். பாலு நீ எவ்வளோ கொடுக்குற முடி வெட்ட? என்ன கேட்டார்? எவ்வளோன்னா, ஐயா நான் என்னுடைய அந்த முடி திருத்துகிற தோழர் என் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா நான் 1500 ரூபா கொடுப்பேன். அவர் வீட்டுக்கு, அவர் கடைக்கு நான் போயிட்டா 1000 ரூபா கொடுப்பேன். வீட்டுக்கு வர்றதுனால ஒரு 500 ரூபா அந்த தோழருக்கு நான் அதிகம் கொடுக்குறேன். எல்லாம் ஆடம்பரமாக செலவு பண்ணுறீங்க. நான் எவ்வளோ தெரியுமா? நான் எவ்வளோ தெரியுமா சொல்லுங்க ஐயா. 800 தான் கொடுக்குறேன். நான் சொன்னேன், அவங்க அவங்க முடிக்கு தகுந்த மாதிரி தானே ஐயா கட்டணம். சிரிச்சிருக்காரு பாருங்க. நான் சொல்லிட்டு உதட்ட கடிச்சுக்கிட்டேன். ஒரு முதலமைச்சரை பார்த்து சொல்ற வாசகமாகுது. என்னதான் இருந்தாலும் அவர் எவ்வளவு பெரியவர், நாம் சின்ன பையன். அவருக்கு எனக்கு 29 வயசு வித்தியாசம். எப்படி இப்படி பேச முடியுமா ஒரு முதலமைச்சர்கிட்ட? ஏன் தெரியுமா பேச முடிஞ்சது? அவர் எனக்கு கொடுத்திருந்த சுதந்திரமும் என் மனதில் கல்மிஷம் இல்லை என்று அவர் கண்டுகொண்ட மேன்மையும்.